பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஆஸ்திக அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பாசுரம் பத்தாவது பாசுரம், நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். நாம் செய்யும் பக்தியோ சரணாகதியோ மோட்சத்திற்கு உபாயமாகாது. பகவான்தான் உபாயம். நாம் எவ்வளவுதான் பக்தி செலுத்தினாலும் சரணாகதியை மேற்கொண்டாலும் அவன் மனசு வைக்கணும். பகவான் நம்மிடத்திலே கருணை காட்டலைன்னா நாம் செய்யக்கூடிய பக்தியோ சரணாகதியோ பயன்படாது. என்ற இச்சையுடன் பக்தி செய்தால்தான், சரணாகதி செய்தால்தான் நமக்கு பலன் கிடைக்கும் என்ற உண்மையை இந்த பாசுரத்திலே கோதவிராட்டி நமக்கு காட்டுகின்றாள். கண்ணனே தன்னுடைய முந்தானையில் முடிச்சு போட்டுக்கொண்டு அவனுடைய கூடிக்கழித்து அவனது குண அனுபவங்களையெல்லாம் நினைந்து நினைந்து படுத்து கொண்டிருக்கும் பெண்ணை எழுப்புகின்றாள். தான் செய்த நோன்பின் பயனாக எவ்விடத்தை அடைந்தால் திரும்பி வர முடியாதோ அப்படிப்பட்ட சொர்க்க அனுபவத்தை திளைத்து கொண்டிருப்பவளே என்று முதலிலே சொல்லுகின்றாள். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், உன்னை பிரியேன் பிரியனும் தரியேன் என்று பகவானையே மனதிலே நினைத்து நினைத்து அவனிடம்தான் பறிகொடுத்து கொண்டிருக்கக்கூடியவளே, அப்படிப்பட்ட என்னை குரல் கேட்டு வெளியில் வந்து கதவை திறக்க மாட்டாயா? நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய், மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். மா, ஒரு பதிலான சொல்லக்கூடாதா? நாங்கள் இவ்வளோ நேரம் கூப்பிட்டுன்னு இருக்கோம், சொர்க்க அனுபவத்திலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றாயே, நாங்கள் கூப்பிடுறதுக்கு ஒரு பதில் சொல்ல மாற்றமும் தாராரோ? வரேன் வரமாட்டேன், இதற்கு ஒரு பதிலாக சொல்ல மாட்டியா? வாசல் திறக்காத நீ பதிலாக சொல்லக்கூடாதா? நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பரதருவான். நாற்றத்துழாய் வாசனைமிக்க துழாய் மாலை அணிந்த எம்பெருமான் நாம் அவனை போற்ற நமக்கு பரதரக்கூடியவன். அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய எம்பெருமானை நீ மட்டும் கழித்து கொண்டிருக்கலாமா? அநியாயமா? அவனுக்கே ஆட்சி செய்யும் பறையை நமக்கு தரக்கூடியவனாகிய எம்பெருமானை நீயே தனிமையில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாயோ?
என்று கேட்கிறாள். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பரதரும். பகவானை நாம் போற்ற நெடியாந்தான் நல நாமமே ஏத்துவார்கள், ஏத்தினால் நாம் போ வேண்டும் பொருளை காட்டக்கூடியவன் என்று பூதத்தாழ்வார் சொல்லுகின்றார். நெடியாந்தன் நாமமே ஏத்துவார்கள், ஏத்தினால் நாம் வேண்டும் காமமே காட்டித் தரும். அவனுடைய நாமத்தை திருநாமத்தை சொன்னால் நமக்கு வேண்டியதெல்லாம் காட்டித்தரக்கூடியவன். அப்படிப்பட்ட எம்பெரும நாராயண நாமமும் போற்றினால் போற்ற பரதரும். இங்கே பறை என்று வாத்தியம் பல இடத்துல சொல்றது பறை, அதெல்லாம் பின்னாடி பார்க்க போகிறோம். புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தில் வாழ்விருந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயல்தான் தந்தானு. உன்னோடு கூடிக்கழித்து கிருஷ்ண அனுபவத்தை நாங்கள் பெறலாம் என்று விரும்பி வந்தோம். ஆனால் நீ வர வரல ரெண்டுத்துல ஒன்று சொல்லாமல் அப்படியே இருக்கியே, நியாயமா? நீ கதவை திறப்பாயாக. பந்தயத்தில் ரெண்டு பேர் பந்தயத்தில் எடுத்தணும், தோத்தவன் சில சமயத்தில் பரிசு கொடுப்பது உண்டு வெற்றி பெற்றவனுக்கு. அந்த நிலையில் கும்பகர்ணன் உணர் தூக்கத்திற்கு தோற்று அவன் என்ன செய்தான், தன்னுடைய தூக்கத்தை உனக்கு கொடுத்துட்டு போயிட்டானு. கோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானு. அந்த இவன் கும்பகர்ணன் பண்டொரு நாள் கூற்றத்தில் வாழ்விருந்த கும்பகர்ணனும் எம்பெருமானால் எம்பெருமானால் ராமபிரானால் அவன் அழியப்பட்ட நிலையிலே அவன் எப்படிப்பட்டவன் கும்பகர்ணன்? தோளோடு தோள் நோக்கில் நாள் பல கடக்கும் அப்படிப்பட்டவன். உறங்குகின்ற கும்பகர்ணன் உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதென்று கான் எழுந்திராய் எழுந்திராய் கரங்கு போல விற்பிடித்த காலதூத கையிலே உறங்குவாய் உறங்குவாய் உறங்கி கிடந்து உறங்குவாய் என்று உறங்கிக் கொண்டிருந்த கும்பகர்ணனை எழுப்பி போருக்கு முதநாள் போரிலே வாரணம் பொருதமார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவிற்கேற்ப நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாழும் வீரமங்களத்தே போட்டு வெறுங்கையோடு இலங்கை சென்ற ராவணன் கும்பகர்ணனை எழுப்புகின்றான். அப்பொழுது எழுப்பிவிட்டு கும்பகர்ணன், இன்னும் தீர்ந்திலையோ சானகி பூசல், நம்முடைய குற்றம் மிகவும் நன்றாக இருக்கிறது. இடை பேணுவது காமம், கூசுவது மானுடரை நன்றினும் குற்றம் என்று ஏளனமாக சிரித்து, நான் வென்றி வருவன் போர்க்கோலம் பூசந்து நீ என்னை அனுப்புகிறாயே, நான் வென்றி வருவேன் என்று நீ சொல்ல முடியாது. பொன்றினால் அப்பொழுதாவது சானகியை ராமனிடத்திலே விட்டு சரணடை என்று சொல்லிவிட்டு போர்க்கு சென்றான். அப்படிப்பட்ட கும்பகர்ணன் என்ன என்றான், ராவணனுக்காகவே தன்னுடைய உயிரை கொடுத்தவன், செஞ்சோற்று கடன் கழித்தவன். அவன் கூற்றத்தில் வாழ்விருந்த கும்பகர்ணனும் உன்னுடைய தூக்கத்திற்கு தோற்று அந்த தோற்றவர்களை பரிசரக்கூடிய நிலையிலே உனக்கு பெரும் துயிலை தந்து விட்டானோ. ஆற்றல் அளந்துடையாய், பெருந்துயில் தந்தானோ ஆற்றல் அளந்துடையாய் புகழ்கின்றாள். ஆற்றல் எல்லாவற்றிற்கும் சக்தி உடையவளே, தலைமை உடையவளே, அனந்தருடையாய் தேற்றமாய் வந்து கதவை திறப்பாயாக. மூன்று, தூக்கத்தில் தளர்ச்சி உடையவளே, எங்களுக்கெல்லாம் ஆபரணம் போன்றவளே என புகழ்ந்து பேசுகிறார். அப்படி நீ வந்து கதவை திறந்து தா எங்களுக்கு பகவானே நமக்கு ரட்சகன், அவனே ஆறு, அவனே பேரு என்று பகவானை நாம் ரட்சி பின்பற்ற வேண்டும். நாற்றத்துழாய் முடி நாராயணம் நம்மால் போற்ற பரதரக்கூடியவன் என்று அப்படிப்பட்ட பகவானை நாங்கள் கூடியிருந்து குளிர விழைகின்றோம், வா என்று அழைக்கின்றாள். இந்த பாசுரத்தில் என்ன செய்யலைன்னா, இந்த பாசுரத்தினுடைய உள்பொருள் என்ன? நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். இந்த மாற்றம் போது உள்பொருளை பார்க்கும்போது வானமாமல ஜீயர் சுவாமிகள் குலசேகர ஆழ்வாரை எழுப்பும் பாசுரமாக குறிக்கும் என்கிறார். ஆ மற்ற ஆசிரியர்கள் என்ன செய்கிறார், இது பேயாழ்வாரை குறிக்கக்கூடியது, முதலாழ்வார்களிலே பேயாழ்வாரை குறிக்கும் பாசுரம் என்பார். எப்படி பேயாழ்வாரை குறிக்கக்கூடியது பாசுரம் என்றால், இந்த நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் இருந்த இடத்திலேயே இருந்து பகவானே அனுபவிக்கக்கூடிய நிலைதான் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மன். தலைமை புரிஞ்சவள் மேலானவர் என்னன்னா, பொய்கையார், பூதத்தார், பேயாழ்வார் மூன்று பேர் முதலாழ்வார்கள். இந்த மூவரும் அயோனிஜர்கள், ஒரு தாயின் கர்ப்பத்தில் பிறவாது. ஒருவரை ஒருவர் காணாமலேயே வரமதும் வெறும் இப்படி போன்கம் திருக்கோவலூர் இடைகழிக்கு செல்கின்ற திருக்கோவலூர் போகிறார். நல்ல கொற்ற மழை. அந்த மழையில் என்ன செய்ய, முதல்ல ஒரு இடைகழியில் மிருகண்டு மகர்ஷியுடைய இதில் கதவு தட்டுறார். அந்த ரேழி அந்த இடத்துல த தட்டும்போது மிருகண்ட மகர்ஷி கதவு திறக்கிறார். அது உள்ளே அப்பொழுது உள்ளே வந்து இடைகளிலே நிற்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ரெண்டாவது ஒருத்தர் வந்து தட்டுறார். அப்போது ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம் என்று சொல்லி இருக்கிறார். முதல்ல பொய்கையார், அடுத்தது பூதத்தாழ்வார் செல்கிறார். அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் மூன்றாவது ஒருத்தர் வர்றார், பேயாழ்வார். அவர் தடுங்க, ஒருவர் இருக்கு படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என்று இவன் மூவரும் இருக்கிறார். அந்த சமயத்தில் என்ன செய்கின்றார், திடீரென்று ஒரே நெருக்கம். ஆனால் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலையில என்ன செய்கிறார், என்னது நம்ம யாரும் தெரியலையே, கதவு திறக்கலைன்னு போதுன்னா ஒரு நெருக்கமாக இருக்கிறதே வந்தும் உடனே ஒரு பாசுரம் பொய்கையார் பாடுறார். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழி யானடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று பாசுரம் பாடுறார். வையம் தகழியா, இந்த உலகத்தையே பெரிய அகல் விளக்காகும், வார்க்கடலே நெய்யாக பெரிய கடலையே நெய்யாக ஊற்றி, வெய்யகதிரோன் வெப்பமிக்க சூரியனையும் சுடர் விளக்காக வைத்து நான் விளக்கேற்றினேன், இடராழி நீங்குக என்று இந்த சுடராழி வானனுக்கே சூட்டினேன் சொல்மாலை என்று அவர் பாட, அடுத்து பூதத்தாழ்வார் அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகு ஞானத்துடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். அவர் முதல்ல வையம் தகழியா என்று சொன்னார். இவர் நசுதார் அன்பே தகழியாக, அன்பையே தன்னுடைய பெரிய அகல் விளக்காக கொண்டு ஆர்வமே நெய்யாக தன்னுடைய மனசையே திரியாக இட்டு நான் ஞானத்துடர் விளக்கேற்றினேன். இந்த ரெண்டு பேரும் ஏற்றிய விளக்கு ஒளியிலே மூன்றாவதாக இருக்கக்கூடிய பேயாழ்வார் என்ன செய்கிறார், திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்களரும் பொன்னாழி கண்டேன் புருசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் என்று.
இந்த இருவர் ஏற்றிய விளக்கு மொழியிலே மூன்றாவதுமாகிய பேயாழ்வார் என்ன செய்கின்றார்? நான் திருக்கண்டேன். இந்த நாலாவதாக வந்து எடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் திருக்கண்டேன், திருவோடு மகாலட்சுமியோடு இருக்கக்கூடிய அகலையில்லேன் இறைமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பனாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் பார்த்தேன். திருக்கண்டேன், அவனுடைய பொன்மேனி கண்டேன், அவனுடைய அழகா நீலமேக சியாமளவனாக பொன்னிறமாக இருக்கக்கூடிய நிலையை கண்டேன். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன். சூரிய ஒளி போல பிரகாசிக்கக்கூடிய பொன்னிறத்தவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திவ்யமங்கள ரூபத்தை கண்டேன். புருசங்கம் கை கண்டேன், அவனுடைய கையிலே என்ன அவனுடைய கையிலே வந்து சங்கு சக்கரங்களை கண்டேன் என்று எம்பெருமானை இருந்த இடத்திலே இருந்தே அனுபவித்த காரணத்தினாலே ஆகவே நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் சொர்க்கம் போகக்கூடிய நிலையில இருந்த இடத்திலேயே அனுபவிக்கக்கூடிய தன்மை உடையத காரணத்தினாலே இந்த பாசுரம் இவர் இவரை பேயாழ்வாரை குறிக்கக்கூடியது. மேலும் வாசல் திறவாதார், வாசல் திறவாதார் மூ ஒருவர் இருக்கலாம், இருவர் ஒருவர் படுக்கலாம், இருவர் நிற்க இருக்கலாம், மூன்றாக நிற்கலாம் என்று பண்ணும். நான்காவதாக யார் கதவு தட்டலை, ஆனால் ஒரு நெருக்கம். வாசல் திறவாதார், வாயற்காலத்தை கதவு திறக்காமலேயே நெருக்கத்தை உணர்ந்தவர். ஆனால் வாசல் திறவாதார் அவர் நான் திருக்கண்டேன் என்று பாசுரம் பாடினார். ஆனால் வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் எம்பெருமானுக்கு உகந்தது திருத்துழாய் மாலை. அதனுடைய பரிமாணமே எம்பெருமான் இருக்கக்கூடிய இடத்தை நமக்கு தெரிவித்துவிடும். அப்படிப்பட்டது வாசனையுடைய திருத்துழாய் எம்பெருமானுக்கே உரியது. அந்த திருமேனிக்கு துளசி மாலை நாராயணன் வேதஸ்வரூபன். அந்த நா துளசி இவர் நாற்றத்துழாய் முடி நாராயணனை, இந்த துழாய் மாலையை இந்த ஆழ்வார் பேயாழ்வார் பல இடங்களிலே பாடுகிறார். தந்துழாய் மார்பன் புனந்துழாய் மார்பன், தந்துழாய் மார்பன் புனந்துழாய் மார்பன் வாதமலர் தந்துழாய் மணவாளன் தா தன் தார் சுழார் வாழ்வரை மார்பன் தன் துழாய் தார் வாழ்வரை மார்பன். மால் அப்படியே தொங்கக்கூடிய அலங்கல் மாலையாக தொங்கக்கூடிய மார்பன் துழாய் மாலை அணிந்தவன் என்றெல்லாம் பல இடங்களிலே பாசுரங்களிலே இவர் பாடியிருக்கிறார். ஆக இவ இந்த இதில் பார்க்கும்போது இந்த பாசுரம் பேயாழ்வாரை குறிக்கக்கூடியது என்பார். இவன் நாராயணன் நமக்கே பரதரக்கூடியவனாக தோற்றும் உனக்கே பெருந்துயல்தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய். ஆற்றல் அனந்தலுடையாய். அனந்தல் என்று சொன்னால் அவர் பெருமையுடையவர். இவர்களுடைய மூவர்கள் பாடி கொடுத்த இது வேதத்தின் வித்தாக இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய அழகை, எம்பெருமானை பற்றி முதல் முதல் பாடிய இயற்பாவில் பாடிய நாலாயிரத்தி முன்னூத்திலே முதலாழ்வார்கள் பாடிய பதினொன்று. ஆனால் எம்பெருமானே காட்டிக் கொடுக்கக்கூடிய நிலையிலே இவர்கள் பதினம் அனந்தல் பெருமை உடையவர்களும் இந்த பாசுரம் பேயாழ்வாரை குறிக்கக்கூடியதாக சொல்லுவார்கள். ஆக இந்த பாசுரத்தை நாம் மீண்டும் ஒருமுறை அனுசந்தித்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திரமாகும் ஆவோமாக. எனும் நோற்றச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணம் நம்மால் போற்றப் பரதரும் புண்ணினாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் பாவியிருந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றல் அருந்தருடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த இது ஆச்சாரிய ஸ்தானத்தில் பார்க்கும்போது இது எம் பெரிய நம்பியினுடைய ஆச்சாரிய நிலையை குறிப்பதாக சொல்வார். பெரிய நம்பிகள் மாறனேரி நம்பிக்கு இது பண்ணுவார். அந்திமக்கிரியை ஆள வந்தாருடைய இதுபடி கற்றபடி மாறனேரி நம்பிக்கு அந்திம காலம் அவர் முடிச்சுட்டு அந்திம முடிச்சுட்டு இவர் என்ன செய்தார், நேராக தீர்த்தாமாடிட்டு பெருமாளை ஜபிக்கிறதுக்கு போகிறார். அந்த பெருமாளை ஜபிக்கக்கூடிய நிலையில் போகும்போது எம்பெருமானார் என்ன இது, அவர் அந்திம காலம் பண்ணிட்டு இப்போ நேராக போகிறாரே அப்படின்னு அப்போ கேட்குறார். எம்பெரு ராமானுஜ ராமர் இவருக்கு ஜடாயுக்கு அந்திம காரியம் செய்யலையா, இந்த மாரணேரி நம்பி ஜடாயுடை தாழ்ந்து விட்டார். நான் என்ன ராமபிரானுடைய தாழ்ந்தவனா? ராமபிரான் என்னை விட அவர் உயர்ந்தவர், அவரை விட நான் தாழ்ந்தவன் இல்லையா, ஆகவே நான் செய்தது தவறா என்று கேட்கும். அப்போ எம்பெருமானார் மிக்க அனுபவத்தும் இந்த இதுவல்லவோ பகவத் அனுபவம் என்று வர்ணம். ஆக இருந்த இடத்திலிருந்தே பகவானுடைய அனுபவத்தை பெறக்கூடியவர்னா இது பெரிய நம்பிகளை குறிக்கும். எம்பெருமானார் வழித்தம் எம்பெருமானாரே வழிநடத்திச் சென்றவர்.
ஆற்றல் அனந்தலுடையாய் என்னதுனை இவருடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் இது. இவர் மாறனேரி நம்பிக்கு அந்திமக்கிரியை செய்த காரணத்தால் ஊராரெல்லாம் இவரை விலக்கிட்டார். இருந்தால் அவருடைய மகள் அத்துழாய்க்கு வருத்தம், பா அப்பா போய் இப்படி பண்ணுறாளே அப்படின்னு அந்த குழந்தைக்கு ரொம்ப இருக்கும். அந்த ஊரில் தேர் திருவிழா, தேர் நடந்திருக்கு. அப்பொழுது அந்த குழந்தை அப்பா தப்பு பண்ணுந்தா இந்த தேர் நிலைக்கு வரட்டும், அப்பா தப்பு பண்ணலைன்னா இந்த தேர் இந்த இடத்துலையே நிற்கட்டும் அப்படின்னு. உடனே அந்த தேரானது பெரிய நம்பிகள் திருமாலைக்கு எத்தையே அப்படின்னு விட்டோம். ஆகவே எம்பெருமானாரை வியந்து போற்றக்கூடிய அளவுக்கு இருந்த பெரிய நம்பிகள் இருந்த இடத்திலிருந்து எம்பெருமா பெருமானுடைய இது சொர்க்கத்தை அனுபவித்தார். ஆக இந்த ஒரு பக்கத்தில் பகவத் அனுபவத்துடன் இன்னொரு பக்கத்தில் பாகவத சேஷத்துவத்தையும் கோதை பிராட்டி நமக்கு காட்டுகின்றார். ஆக இந்த பெரிய நம்பிகளுக்கு ஆச்சாரியத்தில் இந்த நோற்றுச்சுவர்க்கம் என்னும் பாசுரம் பெரிய நம்பிகளுக்கு வைபவத்தை நமக்கு காட்டுகிறது. இந்த பாசுரத்தை அனுசந்தித்து எம்பெருமான் திருவருளுக்கு நாமும் பாத்திரம் ஆவோமாக. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணனும் நம்மால் போற்றப் பரதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாவியிருந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயல்தான் தந்தானோ ஆற்றல் அளந்துடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.